அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே ஒரு மனிதனுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்திலே அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே உரையாடக்கூடிய நிகழ்வுகளையும் அல்லாஹ் அதற்கு பதில் கொடுக்கும் விதமாகவும் ஒரு வசனம் வருகின்றது. குறிப்பாக இந்த மரணம் எதற்காக ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பதையும் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சுட்டிக்காட்டும் பொழுது அல் குர்ஆனிலே 3வது அத்தியாயம் 185வது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைப்பவரே, கியாம நாளில்தான் உங்களின் கூலிகள் முழுமையாக வழங்கப்படும். நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டவர் வெற்றி பெற்று விட்டார். இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றும் வசதிகள் தவிர வேறில்லை என்று இங்கே தெளிவாக கூறுகின்றார். இந்த உலகத்திலே நீங்கள் அநீதி இழைக்கப்பட்டால் அல்லது நீங்கள் மற்றவருக்கு அநீதி இழைத்தால் அதற்கான கூலியை ஏற்படுத்தக்கூடிய நாளாக ஜட்ஜ்மெண்ட் டே, விசாரணை செய்யப்பட்டு அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு நாளாக அல்லாஹ் மறுமையை ஏற்படுத்தி இந்த உலகத்தில் இருந்து மறுமைக்கு மரணம் என்ற ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றான். இந்த உலகத்திலே நல்ல அமல்கள் செய்துவிட்டால் அவன் சொர்க்கவாதி, நரகத்தில் இருந்து தூரமாக்கப்பட்டவன், வெற்றி அடைந்து விட்டான். இந்த வாழ்க்கை ஏமாற்றமும் வசதியும் தவிர வேறில்லை இந்த உலகம் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், திர்மிதியிலே 2229வது ஹதீஸாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தவறான ஆசைகளை தகர்க்கக்கூடிய மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த உலகத்தில் தவறான செயல்கள் செய்யக்கூடிய பழக்கங்கள் இருக்கக்கூடியவர்கள் மரணத்தை நினைவு கூறுங்கள் என்று இங்கே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக இந்த உலகத்திலே ஒரு மனிதன் நேர்மையாக வாழ வேண்டும் என்றால் அவன் மரணத்தை நினைவு கூர்ந்து மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை, நம்முடைய இந்த உலக வாழ்க்கைக்கு நாம் என்ன செய்தோமோ அதற்கான விசாரணை செய்யப்படக்கூடிய ஒரு நாள் இருக்கின்றது என்று அவன் அஞ்சி இந்த உலகத்திலே நேர்மையான மனிதனாக வாழக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும் என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகம் இந்த பயணியை போன்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள்.
உங்களுடைய தாயின் கருவயிற்றிலிருந்து மறுமை விசாரணைக்காக நீங்கள் செல்கின்றீர்கள். இடையிலே நீங்கள் ஓய்வெடுப்பதற்கான ஒன்றாக இந்த உலகம் இருக்கின்றது. பயணி எப்படி பயணம் செய்யக்கூடிய நேரத்திலே சிறிது களைப்புக்காக ஒரு இடத்திலே தங்கி ஓய்வெடுப்பானோ அதுபோன்றுதான் இந்த உலகமும் என்று சொன்னார்கள். ஆக இந்த உலகத்திலே நாம் இருக்கக்கூடிய சில காலங்களில் நன்மையான செயல்களில் பிற மனிதர்களுக்கு நல்ல செயல்களை உதவி செய்யக்கூடியவர்களாக, மனிதநேயத்தை விரும்பக்கூடியவர்களாக, மத நல்லிணக்கத்தோடு பழகக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் வாழ்ந்திருக்கின்றார்கள், நம்மையும் வாழச் சொல்லுகின்றார்கள். ஏன் இதையெல்லாம் நாம் சொல்லுகின்றோம் என்றால், மரண நேரத்திலே மனிதன் அல்லாஹ்விடத்திலே பேசக்கூடிய பேச்சு இந்த உலகத்தினுடைய பேச்சாகத்தான் இருக்கும். அதற்காகத்தான் நாம் இதையெல்லாம் சொல்லுகின்றோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே 10வது அத்தியாயம் 49வது வசனத்தில் கூறுகின்றான், ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு காலக்கெடு வரும். அந்த நேரத்தில் சிறிது நேரம் அவர்கள் முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள், அவர்கள் மரணத்தை சந்தித்தே ஆவார்கள் என்று இங்கே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்றார். ஒரு மனிதனுக்கு மரணம் நெருங்கிவிட்டது, அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நேரம் வந்துவிட்டது என்றால், அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே 32வது அத்தியாயம் 11வது வசனத்தில் கூறுகின்றான், உங்களுக்கென நியமிக்கப்பட்ட மரணத்திற்குரிய வானவர் உங்களை கைப்பற்றுவார், பின்னர் உங்கள் இறைவனிடம் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் கூறுகின்றான். அந்த மனிதனுக்காக நியமிக்கப்பட்ட அந்த வானவர்கள் அவர்களை நெருங்குவார்கள். இந்த நேரத்தில் தான் ஒரு உரையாடல் நடக்கும். அந்த உரையாடலைத்தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சுட்டி காட்டுகின்றான். இந்த உலகத்தில் கெட்ட மனிதனாக வாழ்ந்த ஒரு மனிதனுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், 8வது அத்தியாயம் 50வது வசனத்தில், அவனுடைய முதுகுகளிலும் அவனுடைய முகங்களிலும் வானவர்கள் அடித்து அவர்கள் உயிரை கைப்பற்றும் போது சுட்டெரிக்கும் வேதனையை அனுபவியுங்கள் என்று அந்த வானவர்கள் கூறுவதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான். இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே அந்த மனிதன் உரையாடுவான். அல்லாஹ் அதற்கு பதிலும் கொடுப்பான். அதைத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சுட்டிக்காட்டுகின்றான். அந்த உரையாடல் என்ன? 23வது அத்தியாயம் 99, 100 ஆகிய வசனங்களிலே அந்த மனிதனுக்கு மரணம் வரக்கூடிய நேரத்தில் வானவர்கள் அவனிடத்திலே அவன் உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில், அவன் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவன் சொல்லுவான். 23வது அத்தியாயம் 99, 100 ஆகிய வசனங்களிலே அல்லாஹ் கூறுகிறான், அந்த அடியான் அந்த கெட்டவன், என் இறைவனே, என்னை திரும்ப உலகுக்கு திருப்பி அனுப்புவாயாக என்று கூறுவான். நான் விட்டு வந்ததில் நல்ல காரியங்களை செய்வதற்காக மட்டுமே என்று கூறுவான். ஆனால் அல்லாஹ் கூறிவிடுவான், அவ்வாறில்லை, அவன் கூறுவது வெறும் வார்த்தையை அன்றி வேறில்லை. அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரைக்கும் அவர்கள் முன்னே ஒரு திரை இருக்கிறது என்று அல்லாஹ் இங்கே கூறுகின்றான். ஆக மலக்குகளை பார்ப்பார்கள். அந்த உலகத்தை, மலக்கின் உலகத்தை பார்த்து அவன் பயப்படுவான். கரடுமுரடான அடிகளோடு அவன் உயிர் கைப்பற்றக்கூடிய நேரத்திலே அந்த மனிதன் இறைவனிடத்திலே உரையாடுவான். என் இறைவா, நல்ல அமல்களை செய்வதற்காக என்னை திருப்பி உலகத்தில் அனுப்புவாயாக என்று அந்த மனிதன் கூறக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் பதில் சொல்லிவிடுவான். உனக்கு எத்தனையோ வருடங்கள் நாம் வாய்ப்பு கொடுத்தோம், ஆனால் நீ செய்யவில்லை, இது உன்னுடைய வாய் வார்த்தையை அன்றி வேறில்லை என்று அல்லாஹ் கூறிவிடுவான்.
மற்ற வசனம் 32வது அத்தியாயம் 12வது வசனத்தில், குற்றவாளிகள் தலை குனிந்தவாறு தம் இறைவனுக்கு முன்னால் நின்று கொண்டு, எங்கள் இறைவா, நாங்கள் உண்மையை கண்டுவிட்டோம், செவியுற்றோம், எங்களை மறுபடியும் உலகிற்கு அனுப்பி வைப்பாயாக, அவ்வாறாயின் நாங்கள் நற்செயல் புரிவோம், நிச்சயமாக நாங்கள் உறுதியாக நம்புவோம் என்று கூறுவதை நபியே நீர் காண வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றார்.
மரணம் நெருங்கிவிட்டால் மனிதன் இறைவனை கண்டுவிட்டு, மலக்குகளினுடைய உலகத்தை கண்டுவிட்டு பதறிப்போய் அவன் அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைப்பான், என்னை உலகுக்கு திருப்பி அனுப்பு, நான் நிச்சயமாக நல்ல அமல் செய்வதற்காக என்னை அனுப்பு என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் அவ்வாறில்லை, இது உன்னுடைய வாய் வார்த்தை என்று சொல்லிவிடுவான். ஆகவே அருமை சகோதரர்களே, இந்த உலகத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நல்ல அமல் செய்யுங்கள், பிற மனிதர்களுக்கு தான தர்மம் செய்யுங்கள், அனாதைகளை ஏழைகளை அவர்களை அரவணைத்து உதவி செய்யுங்கள், விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், வட்டி வாங்காதீர்கள், ஒரு மனிதனை கொலை செய்யாதீர்கள். ஒரு மனிதனை கொலை செய்தால் இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மனிதனையும் கொலை செய்வதற்கு சமம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். ஆக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறை குரானிலே மனிதன் எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே இந்த உலகத்திலே வாழ்வோம்.